Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து கோதுமை ரவையில் உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ரவை எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பு. இது கோதுமை ரவை, இது பன்சி ரவைன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ உளுந்து கடலை பருப்பும் போட்டுக்கலாம். வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் 2 வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் உப்புமாவு. போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. வெங்காயம் ஜாஸ்தி வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் வதங்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். தக்காளி 2 தக்காளி போட்டுக்கலாம். இதில் நீங்கள் காய்கறி வேணாலே போட்டுக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம் இதெல்லாம் கூட போட்டு செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியை நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்குறதுக்கு. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நான் வந்து ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு அதோட உதிரி உதிரியாக வேணும்னாக்கா ஒரு அரை கப் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கொல கொலன்னு செய்கிறேன் உப்புமாவு, அதனால 3 கப் போடுறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த தண்ணி கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்ட்டு. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ரவை கொட்டிடலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், இன்னும் அடி பிடிச்சிரும். இன்னும் 2 நிமிஷம் கூட மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் நல்லா கலாரிட்டு இது வந்து கெட்டியாக ஆகாது, இது இப்படியே தான் இருக்கும், நல்லா கொல கொலன்னு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.